வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஆயிரத்து நூற்று எழுபத்து மூன்று வாகனங்கள் தீக்கிரை, ஐநூற்று ஐந்து பேர் கைது. சுவிஸில் தீ விபத்து, உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதில் கடும் நெருக்கடி. பிரித்தானியாவில் கடும் பனிப்பொழிவு, அம்பர் எச்சரிக்கையில் நாட்டின் பல பகுதிகள். உக்ரைனின் சாதுரியம், ரஷ்ய தளபதி கொல்லப்பட்டதாக நாடகமாடி அரை மில்லியன் டாலர் பணத்தை கைப்பற்றியது. பிரித்தானியாவில் அதிர்ச்சி, இளம் பருவத்தினரிடையே அதிகரித்து வரும் உயர் இரத்த அழுத்தம். புட்டின் இல்லத்தின் மீது ட்ரோன் தாக்குதல், உக்ரைன் மீது பழியை போட்டு தப்பிக்கும் கிரெம்ளின். பிரித்தானியாவில் ஜனவரி முப்பத்தோராம் திகதி வரை காலக்கெடு, வரி அறிக்கையை தாக்கல் செய்ய தவறினால் தொள்ளாயிரம் பவுண்ட் வரை அபராதம். இத்தாலிக்கு சாதகமான முடிவு, பாஸ்தா ஏற்றுமதிக்கான இறக்குமதி வரியை அதிரடியாக குறைத்தது அமெரிக்கா. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஆயிரத்து நூற்று எழுபத்து மூன்று வாகனங்கள் தீக்கிரை, ஐநூற்று ஐந்து பேர் கைது. பிரான்சில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் உள்துறை அமைச்சகத்தின் தகவலின்படி ஆயிரத்து நூற்று எழுபத்து மூன்று வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளன. இது கடந்த ஆண்டின் எண்ணிக்கையான தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கை விட அதிகமாகும். மேலும் ஐநூற்று ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் நானூற்று மூன்று பேர் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். பெரிய அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் இந்த சம்பவங்கள் நடந்ததாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனினும் முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நகர்ப்புறங்களில் நிலைமை அதிகமாக அமைதியாக இருந்ததாகவும் வன்முறை சம்பவங்கள் குறைவாக பதிவானதாகவும் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. பாதுகாப்பு படைகளுக்கு எதிரான தாக்குதல்களும் கடந்த ஆண்டை விட குறைந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சில பகுதிகளில், குறிப்பாக ஸ்ட்ராஸ்பர்க் மற்றும் முல்ஹூஸ் நகரங்களின் சில குடியிருப்பு பகுதிகளில் சூழ்நிலை சற்று கடினமாக இருந்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுவிஸில் தீ விபத்து, உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதில் கடும் நெருக்கடி. சுவிட்சர்லாந்து விடுதி தீ விபத்தில் உயிரிழந்துள்ளவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ள நிலையில் அவர்களை அடையாளம் காண்பதே தற்போது அதிகாரிகளின் முதன்மையான முன்னுரிமையாக உள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் இளைஞர்கள் என்பதால் அடையாளம் காண உதவும் செயற்கை மூட்டு உள் வைப்புகள் அவர்களிடம் இருக்க வாய்ப்பில்லை என்பது ஒரு முக்கிய சவாலாகும். தீக்காயங்களின் தீவிரம் காரணமாக கைரேகைகளை பயன்படுத்துவதும் டிஎன்ஏ மாதிரிகளை பெற்று உறவினர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பது அதிக நேரத்தை எடுக்கும் செயலாகவும் உள்ளது. விபத்து நடந்த இடத்தில் முறையான பயணிகள் பட்டியல் இல்லாததால் அந்த சமயத்தில் அங்கு யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதில் சிக்கல் நீடிக்கிறது. உயிரிழந்தவர்களில் பலர் வெளிநாட்டினர் என கருதப்படுவதாலும் விடுமுறை காலத்தில் விபத்து நேர்ந்ததாலும் தகவல்களை திரட்டுவது கடினமாக உள்ளது. விபத்து நடந்த இடத்தை அணுகுவதில் உள்ள சிரமம் மற்றும் தீவிரமான பாதிப்புகள் காரணமாக புலனாய்வாளர்கள் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பிரித்தானியாவில் கடும் பனிப்பொழிவு, அம்பர் எச்சரிக்கையில் நாட்டின் பல பகுதிகள். பிரித்தானியா மற்றும் ஸ்காட்லாந்தின் சில பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு ஏற்படும் என்பதால் வானிலை எச்சரிக்கை மஞ்சள் நிறத்திலிருந்து அம்பர் நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளது. ஸ்காட்லாந்தின் பெர்த், அபர்டீன் மற்றும் ஹைலேண்ட்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த எச்சரிக்கை இன்று நண்பகல் முதல் சனிக்கிழமை வரை அமுலில் இருக்கும். சமவெளி பகுதிகளில் இருபது சென்டிமீட்டர் வரையிலும் மலைப்பாங்கான உயரமான இடங்களில் நாற்பது சென்டிமீட்டர் வரையிலும் பனிப்பொழிவு இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் தற்காலிக பனிப்புயல் நிலைகள் உருவாக வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிப்பொழிவு காரணமாக ரயில் மற்றும் விமான போக்குவரத்துகளில் தாமதங்கள் அல்லது ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளன. மேலும் சாலை போக்குவரத்து பாதிப்புகள், மின்வெட்டு மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படலாம் என்பதால் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உக்ரைனுக்காக போரிடும் ரஷ்ய தளபதியான டெனிஸ் கபுஸ்டின் என்பவரை கொல்ல புட்டின் நிர்வாகம் ஒரு ரகசிய திட்டத்தை முன்னெடுத்தது. கபுஸ்டினை படுகொலை செய்பவர்களுக்கு ஐந்து லட்சம் டாலர் பரிசாக வழங்கப்படும் என ரஷ்ய உளவு அமைப்புகள் அறிவித்திருந்தன. இந்த பணத்தை கைப்பற்ற திட்டமிட்ட உக்ரைன் உளவுத்துறை கபுஸ்டின் போர்க்களத்தில் கொல்லப்பட்டதாக கடந்த சனிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. உக்ரைனின் இந்த அறிவிப்பை உண்மை என நம்பிய ரஷ்யா அந்த படுகொலைக்காக ஒதுக்கிய அரை மில்லியன் டாலர் பணத்தை வழங்கியது. ஆனால் வியாழக்கிழமை நடந்த செய்தியாளர் சந்திப்பில் கபுஸ்டின் உயிருடன் தோன்றி ரஷ்யாவின் திட்டத்தை உக்ரைன் முறியடித்ததை அம்பலப்படுத்தினார். ஏமாற்றப்பட்ட ரஷ்யாவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த பெருந்தொகை உக்ரைன் போருக்காக பயன்படுத்தப்படும் என உக்ரைன் ராணுவ உளவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் அதிர்ச்சி, இளம் பருவத்தினரிடையே அதிகரித்து வரும் உயர் இரத்த அழுத்தம். பிரித்தானியாவில் உள்ள இளம் பருவத்தினரிடையே உயர் இரத்த அழுத்த பாதிப்பு முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிகரித்து வருவதாக புதிய ஆய்வுகள் எச்சரித்துள்ளன. ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், உடற்பயிற்சியின்மை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகம் உட்கொள்வதே இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அதிகப்படியான உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த உணவுகள் இளைஞர்களின் ஆரோக்கியத்தை சீர்குலைப்பதாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உயர் இரத்த அழுத்தம் நீண்டகால அடிப்படையில் இதயம் மற்றும் சிறுநீரக பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் இது கவலைக்குரிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பாடசாலை மாணவர்களிடையே நிலவும் மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையும் இந்த சுகாதார சிக்கலுக்கு மற்றுமொரு காரணமாக கண்டறியப்பட்டுள்ளது.
புட்டின் இல்லத்தின் மீது ட்ரோன் தாக்குதல், உக்ரைன் மீது பழியை போட்டு தப்பிக்கும் கிரெம்லின். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு சொந்தமான இல்லத்தின் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் உக்ரைனை விட ரஷ்யாவின் உள்நாட்டு எதிர்ப்பு குழுக்களால் நடத்தப்பட்டிருக்கலாம் என பிரித்தானிய பாதுகாப்பு நிபுணர் டோபியாஸ் எல்வுட் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு உக்ரைனே காரணம் என ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக குற்றம் சாட்டியுள்ளதுடன் நோவ்கோரோட் பகுதியில் தொன்னூற்றோரு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தை ஒரு பயங்கரவாத தாக்குதல் என குறிப்பிட்டுள்ள ரஷ்யா உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் தனது நிலைப்பாட்டை இன்னும் தீவிரமாக்கும் என எச்சரித்துள்ளது. ஆனால் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இந்த தகவலை முற்றிலும் போலியானது என மறுத்துள்ளார். இந்த தாக்குதலுக்கும் உக்ரைனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடனான பேச்சுவார்த்தையை தொடரப்போவதாக ரஷ்யா தெரிவித்துள்ள போதிலும் இந்த தாக்குதல் ட்ரம்பின் அமைதி திட்டங்களுக்கு சவாலாக அமையலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். பிரித்தானியாவில் ஜனவரி முப்பத்தோராம் திகதி வரை காலக்கெடு வரி அறிக்கையை தாக்கல் செய்ய தவறினால் தொள்ளாயிரம் பவுண்ட் வரை அபராதம். பிரித்தானியாவின் வருவாய் மற்றும் சுங்க திணைக்களம் நிதியாண்டிற்கான சுய மதிப்பீட்டு வரி அறிக்கையை தாக்கல் செய்ய ஜனவரி முப்பத்தோராம் திகதியை இறுதி கெடுவாக அறிவித்துள்ளது. இந்த காலக்கெடுவிற்குள் வரி அறிக்கையை சமர்ப்பிக்க தவறினால் தாமதமாகும் முதல் நாளிலேயே உடனடியாக நூறு பவுண்ட் வரை அபராதம் விதிக்கப்படும். சுமார் ஐந்து புள்ளி ஏழு மில்லியன் மக்கள் இன்னும் தங்கள் வரி அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டியுள்ள நிலையில் கடைசி நேர நெரிசலை தவிர்க்க பிரித்தானியாவின் வருவாய் மற்றும் சுங்க திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வரி அறிக்கையை இணைய வழியாக சமர்ப்பிக்க அல்லது பிரித்தானியாவின் வருவாய் மற்றும் சுங்க திணைக்கள செயலியை பயன்படுத்தலாம் எனவும் செலுத்த வேண்டிய வரியையும் ஜனவரி முப்பத்தொன்றுக்குள் செலுத்துவது கட்டாயம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாலிக்கு சாதகமான முடிவு, பாஸ்தா ஏற்றுமதிக்கான இறக்குமதி வரியை அதிரடியாக குறைத்தது அமெரிக்கா. இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பாஸ்தா உணவுகளுக்கு விதிக்கப்பட இருந்த கூடுதல் வரியை அமெரிக்கா கணிசமாக குறைப்பதாக அறிவித்துள்ளது. முன்னதாக இத்தாலிய நிறுவனங்கள் மிகவும் குறைந்த விலையில் பாஸ்தா விற்பனை செய்வதாக கூறி தொன்னூற்றி இரண்டு சதவீதம் வரை கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டிருந்தது. இத்தாலிய நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மற்றும் புதிய ஆய்வுகளுக்கு பிறகு இந்த வரி விகிதம் பெருமளவில் குறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக லா மொலிசானா நிறுவனத்திற்கான வரி இரண்டு புள்ளி இரண்டு ஆறு சதவீதமாகவும் கரோஃபாலா நிறுவனத்திற்கு பதிமூன்று புள்ளி ஒன்பது எட்டு சதவீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது.